Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட ஜான்வரி ஆறு இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி ஏழு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக ப்ரெடிக்ஷனாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்றைக்கி எபிசோடு எங்கே முடிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுன் வந்து செம்மையாக குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து காவியாவை பார்வதின்னு நினச்சி அவளை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கான் இருக்க அந்த இடத்துல தொடரும் போட்டு முடித்தாங்க. ஒரு ஷாக்கிங்கானது, அடப்பாவி ஏடா இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி, கண்ணு முன்னு தெரியாமையாடா குடிச்சிட்டு வருவ அப்படிங்கிற மாதிரி இருக்கிற நிலையில் வீட்டுக்கு யாராவது வந்து பார்த்தாங்கன்னா அங்கே தான் பிரச்சனையாக போகுது. அந்த பொண்ணை ஏன் விட்டுட்டு வந்தீங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வராது, இவன் ஏன் இப்படி பண்ணான் அப்படிங்கிற கேள்வி வரும். ஸோ இது பெரிய பிரச்சனையாயிரும் இவங்க குடும்பத்துக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்க. நான் என்னமோ இந்த மாதிரி எதுவும் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சேன். ரெண்டாம் தாரம் அப்படிங்கிற பேச்செல்லாம் வந்துட்டு இருந்தது, அதில் இது ஒன்றா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன ஆக போகுது. இது வந்து கண்டிப்பாக பிரச்சனையாகும், யாராவது பார்த்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் வந்து யார் பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது இதுக்கு அடுத்ததெல்லாம் அப்படிங்கிறத. ஸோ இதை தாண்டி என்ன பிரச்சனை இருக்குது வீட்டில் அப்படின்னு பார்த்தோம்னா, பல்லவி வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டா, அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டா, சண்டை கட்டிட்டு அப்படின்னு இருக்கா. அவளை இன்னும் ரெண்டு நாள் கூட்டிகிட்டு வரணும். ஆனால் வந்து அங்கே போய் அவள் என்ன சொல்லி வச்சிருக்கிறா அப்படிங்கிறது தெரில. இன்னொரு கேஸுமே போயிட்டு இருக்குது, அஜய் அஞ்சலி கேஸு, அஞ்சலி கேஸ் போயிட்டு இருக்குதுல்ல, அதில் என்ன ஸ்டெப் எடுத்துக்க போகிறாங்க அடுத்தது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதெல்லாம் இருக்கிற நிலையில் இப்போ பாட்டிக்கு வேறு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிறனால வீட்டுக்கே பிரச்சனையாக வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் வந்துட்டு இருக்குது. ஸோ அடுத்தடுத்து இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு இருக்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். இந்த வாரத்துக்கான ப்ரோமோவும் இன்னும் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிற நிலையில் ஏன் வந்து இன்னும் அதை வச்சுருக்காங்க ரிலீஸ் பண்ணாமல் அப்படிங்கிறத தெரில. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு இல்லை இன்னைக்குள்ளே, இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எப்படி இருக்க போகுது அந்த ப்ரோமோ அப்படிங்கிறதும் என்ன கண்டென்ட் கொடுக்குறாங்க அதில் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.